வணக்கம் வணக்கங்க. நம்ம golden sujithra nursery கார்டனுக்கு திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து திருவாலங்காடு கிராமத்துலேருந்து வாடிக்கையாளர் வந்திருக்காரு. அவர் என்ன எதுக்காக வந்திருக்காருங்கிற விவரத்தையும் அவருக்கு உண்டான டீட்டெயில்ஸ்லையும் நம்ம கொடுக்க போகிறோம். அதை நீங்கள் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார்
வணக்கம். நம்மளது வந்து திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு ஒன்றியம் மஞ்சாங்குப்பம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் நிறைய பிளான்ட் வச்சுருக்கிறோம். ஆனால் இவங்க நாங்கள் கேள்விப்பட்டோம், ஒரு சார் வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம், ஒரு நிறைய மூலிகை செடி வச்சிருக்கேன்று கேள்விப்பட்டு அரிய வகை மூலிகை செடிகள்லாம் இருக்குது, எங்கேயுமே கிடைக்காத வகையான மூலிகை செடிகள் அவர்கிட்ட இருக்குது. அதனால் அதை ஆசைப்பட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ இப்போ நாங்கள் வந்து அவர்கிட்ட ஒரு ஒரு மூலிகை செடியை பற்றியும் அது என்ன, அதனுடைய பலன் என்ன, அதனுடைய என்ன விஷயம், அதனுடைய எப்படி வேலை செய்யும் மனிதனுக்கு, என்னென்ன விஷயத்துக்கு யூஸ் ஆகுன்றது அவரை கேட்டு ஒன்று ஒன்று நாங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ போய் சாரை பார்க்க போகிறோம் நாங்கள்.
ஐயா வந்திருக்கிறாங்க. அதாவது திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு மஞ்சக்குப்பம்
மேகநாதன்
மேகநாதன் ஐயா வந்திருக்கிறாங்க. அவர் நம்ம கிட்ட இருக்கிற மூலிகை செடியில சும்மா ஒரு குறும் பார்வை, அதாவது ஷார்ட்டாக டக்குன்னு பார்த்துட போகிறோம். பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம கிட்ட இருக்கிறது முதல்ல நீர் வல்லாரை.
நீர் வெள்ளாரை.
ஆமாங்க ஐயா, இது வந்து நீர் வல்லாரை.
சரி சார், சரி சார்.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம நாட்டு வல்லாரை சாப்பிட்றதுல, ஆமாம் நாட்டு வல்லாரை, ஆமாங்க நாட்டு வல்லாரையில் என்னென்ன பர்பஸ் நமக்கு கிடைக்குமோ, அதாவது சத்துக்கள் கிடைக்குமோ இந்த நீர் வல்லாரையிலே இருக்குது.
நாட்டு வெள்ளாரையே பார்த்துருக்குறோம். ஆமாம், நீர் வெள்ளாரை நாங்கள் பார்த்ததில்லை. ஆ சரி சார், சரி சார், சரி சார்.
இதுக்கு வந்து இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா சைனீஸ் மணி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ, சைனீஸ் மணி பிளான்ட். ஓஹோ,
ஆமாம், சைனீஸ் மணி பிளான்ட்டு. இது என்னன்னா தண்ணிக்குள்ளரவே வச்சீங்கன்னா கூட செடிகள் சாகாது.
ஐசி.
நிறைய வீட்டுக்கு உள்ளே இல்லை, தண்ணீருக்குள்ளே.
வீட்டுக்குள்ளே வைக்கலாம். தண்ணீர் தண்ணிக்குள்ள.
இப்போ வந்து உதாரணத்துக்கு மீன் தொட்டின்னு வச்சுக்கலாம்.
ஆ சரி சார், சரி சார். ஓகே.
மீன் தொட்டியில் இப்போ நிறைய பேர் மீன் தொட்டிக்குள்ளே செடி வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் இந்த மீன் தொட்டிக்குள்ளே இந்த செடி அப்படியே உள்ளார தண்ணிக்குள்ளே இறக்கிட்டாலும் இந்த செடி வந்து ஆமாம் முக்கிய தண்ணிக்குள்ளேயே இருந்தாலும் இது அழுகி போகாது, வீணாகாது, செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
சரி. இது தண்ணியில் முக்கினாலும் பரவாயில்ல. ஆ ஓகே. சரி சரி சரி. ஓகே, சூப்பர். ஆ
நீங்கள் இந்த இலைகளை பறித்து பயன்படுத்திக்கலாம்.
சரி சார். இது வந்து இலைகள் வந்து பச்சையோட சாப்பிடலாமா?
இது ப பச்சையாக சாப்பிடலாம். வல்லாரையே பொதுவாக பொதுவாக நீங்கள் பச்சையாக சாப்பிடலாம்.
ஒன்றும் ப்ராப்ளம். சரி சார்.
இந்த கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு சாப்பிட்ற சுவை இருக்கும்.
அப்படிங்களா? சரி சார், சரி சார்.
ஆமாங்க, இது நீர் வல்லாரை. அடுத்து பார்த்தீங்கன்னா வசம்பு.
வசம்பு. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இது வந்து வசம்பு.
ஆ ஆ சொல்லுங்கள் சார்.
இதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வசம்பு. இது பார்த்தீங்கன்னா வசம்புங்க பாருங்க.
சூப்பர் சூப்பர் சார். ஆ ஓகே சார்.
இதை நிறைய பேர் அந்த கிள்ளி ஸ்மெல் பண்ணி பார்ப்பாங்க.
ஆமாம் சார்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பில்லுக்கு வேலையே இல்லைங்க.
சரி சார்.
உள்ளார கிழங்கு இருக்கும், இந்த இஞ்சி கிழங்கு மாதிரி கிழங்கு இருக்கும்.
ஆமாம், இஞ்சி கிழங்கு மாதிரி இருக்கும்.
அந்த கிழங்கு தான் பயன்படுத்துகிறோம். அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த குழந்தைகளுக்கு நமக்கு இந்த வயிற்று கோளாறு பிரச்சனைகள்லாம் தீக்குதுங்க.
ஓகே சார். ம். ஓ சூப்பர். ஆ ஆ ஆ
ஆமாம், நமக்கு நேரம் இன்மை காரணமாக உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிகிட்டே போகிறேன்.
சரி சார், சரி சார், சரி சார்.
இந்த குழந்தைகளுக்கும் நமக்கும் சரி இந்த வயிற்று கோளாறு, அஜீரண கோளாறு, வயிற்று புண்ணு இதெல்லாம் வந்து தீக்கிறதுக்கு இந்த வசம்பு செடி.
ஓகே சார். ஆ
இது பார்க்கறதுக்கு கோரப்புல்லு மாதிரி இருக்கும்.
ஆமாம் சார், அதான் நான் யோசனை பண்ணேன்.
இந்த ஆமாங்க ஆமாங்க இந்த செடிக்கு இன்னொரு ஒரு மகத்துவம் இருக்குது.
நான் பில்லு வகையை சேர்ந்தது.
இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டியில் இருக்குது, மண்ணில் இருக்குது, தண்ணி கம்மியாக கொடுக்குறோம்.
சரி சார். ஆமாம்
இந்த செடியும் நீங்கள் நீர்நிலையில போய் கொண்டு போய் வச்சுட்டீங்கனாலும் செடி சாகாது.
சரி, சாகாது.
அந்த தண்ணிக்குள்ளவே வந்து நல்லா வளரும்.
அப்போ அந்த சதுப்பு நிலத்திலே நல்லா வரும்.
ஆமாம், அருமையான வரும்.
ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல.
எந்த ஒரு நிலப்பகுதியாக இருந்தாலும் இந்த செடி நல்லா வரும்.
ஓகே, அருமை சார், சூப்பர் சார்.
வசம்பு.
ம் ரைட் சார்.
இது பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ், அதாச்சும் எலுமிச்சை புல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே சார். எலுமிச்சை புல்லு.
ஆமாங்க. இந்த எலுமிச்சை புல் என்னென்ன வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னாக்கா புத்துணர்ச்சி கொடுக்கும்.
சரி. ஓஹோ.
நமக்கு வந்து ஃப்ரெஷ்னஸ், பாடி ஃப்ரெஷ்னஸை கொடுக்கும்.
சரி சரி சரி.
ரொம்ப டயர்டாக இருக்கும்போது இந்த எலுமிச்சை புல்லுலேருந்து இந்த காஞ்ச இலைகளை நீங்கள் சேகரித்து வச்சுக்கணும். இப்போ இது ஆமாம் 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 இது பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ தான் இருக்கு இல்லைங்களா?
ஓ, இதுக்கு தான் பவர் அதிகங்களா? சரி சரி சரி. ஆமாம்.
இதை நீங்கள் இதை விட ஒரு பெரிய தொட்டியில் வச்சிங்கன்னா அடர்த்தியாக வந்துடும்.
சரி.
இது பக்கத்தில் புது புது கிளைகள் வந்து நிறைய முளைச்சி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய புற்கள் புல் கிடைக்கும்.
ஐ சி. ஓஹோ ஓஹோ. சரி
இந்த மாதிரி காஞ்ச இலைகள்லாம் நீங்கள் சேகரித்து வச்சுக்கிட்டு டீ இல்லை வெந்நீர் ஏதோ ஒன்று, டீயில் போட்டாலும் சரி, வெந்நீரை கொதிக்க வச்சு அந்த வெந்நீரில் இந்த இலைகளை போட்டு கொதிக்க வச்சு உங்களுக்கு தேவை சுவை சுவையை ஊட்டி.
சரி. ஆ சரி. அந்த லெமன் ஸ்மெல் கிடைக்கும், நல்ல சுவையும் கிடைக்கும்.
ஆமாம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா லெமன் டீ இதை போட்டு தான் குடிக்கணும். ஆனால் நாம் எலுமிச்சை பழத்தை போட்டு குடிச்சிட்டு இருக்கோம், புரியுதுங்களா?
ஐ சி. ஓஹோ ஹோ ஹோ.
லெமன் டீ உங்களுக்கு பாடி ஃப்ரெஷ்னஸ் வேணும்னா இந்த லெமன் கிராஸை போட்டு தான் குடிக்கணும்.
ம். ஓகே சார், சூப்பர், அருமை சார் இது.
ஆமாம், இது வந்து ஆமாம் ஷார்ட்டாக சொல்லணும்னா புத்துணர்ச்சிக்காக.
ம். ஓகே சார், இது எதுக்கு யூஸ் ஆகுது சார்?
இதுவும் உங்களுக்கு
நம்ம பாடி என்ன உடம்பு கூலிங் ஆகிடும்.
இல்லைங்க ஃபுல் பாடி புத்துணர்ச்சி. இப்போ நீங்கள் ஆமாம் நிறைய பேர் வந்து டீ குடித்தா ஃப்ரெஷ் ஆகிடுவோன்றீங்களா?
ஆமாம்.
நீங்கள் இதை சுடுதண்ணியில் போட்டு உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா இனிப்பு சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வெறுமனே குடிக்கும்போது
இதை சுகர் உள்ளவங்க கூட சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
அது அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நீங்கள் இது வெறும் கஷாயம் தான்.
கஷாயம்
சுகர் உள்ளவங்க சர்க்கரை இல்லாமல் சாப்பிடணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சர்க்கரை இல்லாமல் சாப்பிட்டாங்கன்னா புளிப்புத்தன்மை இருக்கும். அந்த டீ குடிக்கும்போது தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கும்போது புளிப்புத்தன்மை இருக்கும்.
சரி சார், சரி சார். ஓகே ஓகே சார்.
இதுவும் உங்களுக்கு வந்து ஜீரண சக்தி, வயிற்று கோளாறு, வயிற்று வலி இதையெல்லாம் சரி பண்ணுதுங்க.
சரி சார்.
லெமன் கிராஸு, எலுமிச்சை புல் அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay sir. Okay sir.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான மூலிகைங்க ரணக்கல்லி.
ரணகல்லி. ஆமாம் சார், நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நான் பார்த்ததில்லை இதை.
ஆமாங்க, ரணக்கல்லி.
ம்.
ரணக்கல்லி பார்த்தீங்கன்னாக்கா கட்டி போட்டால் குட்டி போடும் செடி வகையில் இது ஒரு வகை.
சரி சார். ஓ, கட்டி போட்டால் குட்டி போட்டால் நம்ம வீட்டுங்கள்லாம் நம்ம இருக்குது, தொட்டியில் வச்சுருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க ஆமாம். கட்டி போட்டால் குட்டி போடுன்றது வந்து எதுக்குன்னா இந்த வகையை சேர்ந்த செடிகள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு இலைய இப்படி ஒரு நூலில் கட்டி எங்கே தொங்க விட்டாலும் குட்டி போட்டுரும்.
அதுலேருந்து.
இந்த சைடில் இலைகள் முளைக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் ஆமாம்.
இதை நீங்கள் கட்டி போட வேணாம். இப்போ இந்த இலையை நீங்கள் இப்படியே வச்சுட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து செடிகள் முளைச்சிருக்கும்.
ஐ சி.
ஆமாம், இதுக்கு விதைகள் வந்து அப்படி தான் உற்பத்தி ஆகும். இந்த கார்னர் ஆமாம் இந்த இலையோட நுனியில் வந்து செடிகள் தானாக வேர் விட்டு முளைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓஹோ, அந்த லீவ்ஸ் இலை மூலியமாக தான். சரி சார்.
அதுக்கு தான் கட்டி போட்டால் குட்டி போடும்.
சரி சார், சொல்லுங்கள் சார்.
இதனோட மகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்னி கல். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம சாப்பிட்றதுல எல்லாத்தையும் யூரியா கலந்து இருக்கிறதுனால கிட்னி கல் இல்லாமல் பாதி பேருக்கு இல்லை, பாதி பேருக்கு மேலே கிட்னி கல்லோட தான் இருக்கிறோம்.
ஓ ஆ கண்டிப்பாக. சரி சரி.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலையில் வெறும் வயிற்றுல இந்த இலையை சாப்பிட்டுட்டு எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ தண்ணி குடிச்சிடணும்.
ம் ம். சரி
காலையில் சாப்பிடும்போது புளிப்பாக இருக்கும்.
சரி.
நீங்கள் ஒரு ஒன்பது பத்து மணிக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னா துவர்ப்பாக இருக்கும்.
ஓ ஆ
ஆமாம், அந்த சூரிய ஒளி படும்போது இதனோட தன்மை மாறிடும்.
மாறுது. ம்.
ஆமாம், காலையில் வெ விடியல் காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இதனோட இலை சுவை வந்து புளிப்பாக இருக்கும்.
சரி.
அதுக்கு மேலே ஒம்பது பத்து மணிக்காக சாப்பிட்டீங்கன்னா துவர்ப்பாக இருக்கும். நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கணும்.
ஓஹோ, தண்ணி குடிக்கணும்.
அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கிட்னி கல்லை வந்து கரைச்சி வெளியில் கொண்டு வரும்.
இது என்ன சார், சாப்பிட்டுட்டு இது பண்ணுமா இல்லை இது வெறும் வயிற்றுல இதை சாப்பிடணும்?
வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும்.
ஆ, அதுதான்
நீங்கள் மோஸ்ட்லி வந்து எந்த மூலிகையாக இருந்தாலும் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது தான் அது உங்கள் ரத்தத்தில் கலந்து வேலை செய்யும்.
சரி, அதுக்கு வந்து யூசேஜ் நல்ல. Okay sir, okay sir.
ஆமாம், இது வந்து ரணக்கல்லி, கட்டி போட்டால் குட்டி போடும் குடும்பத்தை சேர்ந்தது ரணக்கல்லி.
Ah right. அந்த வகையை சார்ந்தது. Right right sir, right sir.
இப்போ நான் இந்த இலையை வச்சோம்னாலும் இந்த இலையிலேருந்து செடிகள் உற்பத்தி ஆகிடும்.
வந்துடும். ம்.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஸ்னேக் பிளான்ட் வகை, வரி கற்றாழை.
ஸ்னேக் பிளான்ட். சரி.
வரி கற்றாழை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாதாரணமாக வீட்டுக்குள்ள வச்சுக்கலாம். ஸ்னேக் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கார்னரில் மஞ்சள் கோடு வரும், அதை தான் நிறைய பேர் ஸ்னேக் பிளான்ட்ன்றாங்க.
மஞ்சள் கோடு வரும், அதை பார்த்துருக்கேன்.
இது அதில் இது ஒரு வகை.
ஆமாம்.
இது இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா indoor, வீட்டு நிழல்லையும் வச்சுக்கலாம், வெயில்லையும் வச்சுக்கலாம், சன்லைட்லேயும் வச்சுக்கலாம், நிழல்லையும் வச்சுக்கலாம்.
சரி சரி.
ஆக்சிஜன் பியூரிஃபை, காற்றை சுத்தப்படுத்து, மாசை கட்டுப்படுத்தும்.
ஓ,
மாசை கட்டுப்படுத்தும் போதே இந்த செடிகள் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்.
ஒரு வீட்டில் இருந்தால் நமக்கு சுத்தமான காற்று கிடைக்கும்.
ஆமாம், உங்களுக்கு வந்து அந்த கெட்ட காற்றெல்லாம் எடுத்துக்கிட்டு இது நல்ல காற்றை கொடுக்குறது.
எடுத்துட்டு.
indoor இல் வீட்டுக்குள்ளார இருக்கிற கெட்ட கார்பன் டை ஆக்சைடெலாம் எடுத்துக்கிட்டு பியூர் ஆக்சிஜனை வெளியிடுதுங்க.
புரியுது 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 சார். ஆ Right sir.
இது பார்த்தீங்கன்னா கருட சஞ்சீவி மூலிகைங்க. கருட சஞ்சீவி மூலிகை இதை பார்த்துருக்கீங்க பாருங்க.
Right sir.
இதெல்லாம் கொஞ்சம் ரேர் பீசஸ் தான். இதெல்லாம் வனப்பகுதி பகுதிகளில் எங்கேயோ கிடைக்கும், யாரோ சொன்னால் தான் கிடைக்கும்.
அப்படிங்களா? கிடைக்கிறது. ம்.
இது இப்போதைக்கு செடியாக இருக்குது. இதை நடவு பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா உயரமாக வளரும்.
சரி சார்.
அப்போ தான் உங்களுக்கு.
இது செடி வகையை சார்ந்தது.
ஆமாம், செடி வகை தான், மரம் கிடையாது.
ம்.
கருட சஞ்சீவி மரம் கிடையாது, செடி வகையை சேர்ந்தது.
சரி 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 சரி.
இந்த செடி நம்ம கிட்ட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதனோட ரேடியேஷன், இப்போ பாம்பு வராத செடிகள்னு சொல்றோம் இல்லையா, பாம்பு வராமல் இருக்கு, அந்த மாதிரி இதனோட ரேடியேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர்ப்பாற்றலை தரும்.
ம். ஆமாம், சொல்கிறாங்க சொல்கிறாங்க. ஓ.
நம்ம நமக்கு வந்து முடியாதுன்ற ஒரு எண்ணத்தை கொடுக்காது.
ம்.
ஆமாம், எதிர்பார்ற்றல்.
கொடுக்காது, எல்லாமே வந்து பாசிட்டிவாக கொடுக்கும்.
ஆமாம், பாசிட்டிவா இது வந்து இந்த செடியோட எஃபெக்ட் வந்து நமக்கு அந்த ஒரு உணர்வை கொடுத்துரும்.
சரி. ஐ சி.
அதுக்காக தான் முக்கியமாக. மற்றபடி முனிவர்கள் ஞானிகள்லாம் இதை நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தினாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ற்றலை கொடுக்கக்கூடிய செடி கருட.
தெரிஞ்சது அது. அது பெரிய விஷயமா சார்? அது இப்போ நம்ம கிடைச்சா போருமே.
ஆமாம், கருட சஞ் ஆமாங்க, கருட சஞ்சி கருட சஞ்சீவி மூலிகை.
இப்போ எல்லாருமே வீக்னஸ் பாயிண்ட் தானே இருக்கிறோம், பலகீனமாயிடுறோமே. Okay sir.
அடுத்து பார்த்தீங்கன்னா பூனை மீசை. பூனை மீசை.
பூனை மீசை. ஓ, இவர் தான் பூனை மீசைங்களா?
ஆமாங்க ஆமாங்க, பூனை மீசை பார்த்தீங்கன்னா
அது ஏதாவது பூனைக்கு ஏதாவது மீசைக்கிற மாதிரி ஒன்றும் காணுமா சார்?
ஆமாங்க, இது பூ வரும். இப்போ பூக்கள் இல்லை.
ஆஹா, சரி சார்.
பூனை மீ பூனைக்கு மீசை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும், பூ அந்த மாதிரி தான் வரும்.
அந்த பூ, ஓ, அதை வச்சு தான் பூனை மீசை. ஆ சரி சார்.
ஆமாம், அதனால் இதுக்கு வந்து பூனை மீசை அப்படின்னு பேர்.
ம்.
இது பார்த்தீங்கன்னாக்கா கிட்னிக்கு ரொம்ப அருமருந்து.
அருமருந்து.
ஆமாம், அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களே இதை ரெகுலராக எடுத்துக்கும் போது அந்த டயாலிசிஸ் பண்ண வேண்டியதே இல்லை அப்படின்னு தான் அந்த மூலிகை வைத்தியர்கள்லாம் சொல்கிறாங்க.
ம். ஓ. ம். இல்லை. சரி சார்.
இதை எப்படின்னா சிம்பிளாக சாப்பிட்றதுக்கு நாம் சொல்லலாம்.
ம்.
பெருசாக சாப்பிட்ணுன்னா அது வைத்தியர் தான் சொல்லணும்.
சரி
ஒரு நாலு இலையை கிள்ளி ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம்.
சரி
அந்த கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா இது கருப்பு கலரில் மாறிடும்.
சரி. ஓ, அந்த தண்ணி.
ஆமாம், நம்ம ஒரு டிகாஷன் போட்டோம்னா எப்படியோ அந்த மாதிரி மாறிடும்.
ஆ. ஆமாம். சரி.
ஒரே ஒரு மிளகை நசுக்கி போட்டு ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டே வந்தீங்கன்னாக்கா கிட்னியை சுத்தப்படுத்தும்.
ம். சுத்தப்படுத்திடும்.
கிட்னியில் எந்த அழுக்குமே இல்லாமல் கிட்னியோட கற்கள் எல்லாத்தையுமே கரைச்சி உங்களுக்கு வெளியேற்றும்.
உதாரணத்துக்கு நானே என்ன சொல்லிக்கலாம், எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா கல் இருக்கு.
ஓ சரி.
இருபத்தஞ்சு வருஷமா கல் இருக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ம உடம்பு தான் எல்லாருக்கும் சுகர் சால்ட்டுன்ற மாதிரி எனக்கு சால்ட்டு உடம்புல சால்ட்டு இருக்கிறதுனால சீக்கிரம் உற்பத்தி ஆகும்.
ம் ம் சால்ட்டு சால்ட். ஆ ஓ ஓ
கிட்னியில் ஸ்டோன் வந்து சீக்கிரம் உற்பத்தி ஆகும். நான் இதை தான் எடுத்துக்கிறேன் நான் இதை தான் எடுத்துக்கிறேன்.
சரி சார். இது நல்ல ரிசல்ட் கிடைக்குது உங்களுக்கு.
ஆமாம், நல்ல ரிசல்ட்டு. எனக்கு யூரின்லேயே வந்து நிறைய கற்கள் வெளியே வந்துருக்குது.
வருது.
ஆமாம் ஆமாம், ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வேலையே இல்லைங்க.
இது வந்து கம்ப்ளைண்ட் உள்ளவங்க தான் சாப்பிடணுமா இல்லை நல்லா இருக்கிறவங்க தான் சாப்பிடணும்?
கம்ப்ள நல்லா இருக்கிறவங்களும் சாப்பிடலாம்.
ஒரு ப்ராப்ளம் சைடு எஃபெக்ட் எதுவும் கிடைக்காது.
கிட்னியை சுத்தப்படுத்தும். இப்போ நம்ம வயிற்றை சுத்தப்படுத்துகிறோம் அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது கிட்னியை சுத்தப்படுத்தும்.
சரி சரி. ஐ சி.
அதனால சாதாரணமாக சாப்பிடலாம், ரெகுலராக எடுத்துக்கலாம்.
புரியுது.
மாசத்துல ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் எடுத்துக்கலாம்.
சரி சார்.
அது கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கலாம்.
சரி
இந்த கஷாயத்தையும், அதாச்சும் இந்த பூனை மீசை கஷாயத்தையும் நம்ம தயார் பண்ணி குடிச்சிட்டு எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ குடிக்கணும். அப்போதான் உங்களுக்கு பிளட்.
சார். அது பிறகு இன்னொரு விஷயம், இதை நம்ம அப்படியே கஷாயமாக பண்ணி வச்சு ஸ்டாக் பண்ணி குடிக்கலாமா இல்லை அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே பண்ணிடணுமா?
ம் இல்லை இல்லை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா இதை பவுடர் ஆக்கி வச்சுக்கலாம்.
பவுடர் ஆக்கி வச்சுக்கலாம்.
ஆமாம், இந்த இலைகளை வந்து பறித்து காய வச்சு பவுடர் ஆக்கி நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு அரை ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு அந்த மாதிரி குடிச்சிக்கலாம்.
ஐ சி. ஓகே சார். நல்ல ஒரு நல்ல மருந்து. ம்
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா கல்லூரிக்குன்னு ஒரு செடிங்க.
கல் உருக்கி.
ஆமாங்க, இது வந்து மூலிகை வகைக்காக வச்சிருக்கிறேன்.
ஓ
மோஸ்ட்லி எனக்கு இதை பற்றி அவ்வளோ பெருசாக தெரியாது.
சரி சார். சரி சார்.
இருந்தாலும் இது கிட்னி கல்லுக்கு சாப்பிட்லான்ற.
எல்லாமே அதிசய மூலிகை தான் சார் வச்சுருக்கீங்க. ஆ
ஆமாங்க, மூலிகை வைத்தியர்கள் கிட்னி கல்லுக்காக இதை சாப்பிடலான்றாங்க. இதை எப்படி சாப்பிட்ணுன்னு எனக்கு தெரியல.
சரி சார். சரி சார்.
இருந்தாலும் வாடிக்கையாளர்கள் வந்து என்னுடைய மூலிகை மருத்துவர் வந்து இந்த செடியை கேட்டாங்க அப்படின்னு கேட்டால் நாங்கள் கொடுப்போம்.
சரி. ஓஹோ.
ஆக்சுவலாக பொதுவாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, நாங்கள் நர்சரி வந்து வைத்தியம் பார்க்கலங்க. நிறைய பேர் வைத்தியர்னு நினச்சிக்கிறாங்க. வைத்தியம் இல்லைங்க, இது வந்து மெடிக்கல் மாதிரி.
மெடிக்கல் மாதிரி சில.
ஆமாம், இப்போ எப்படி உங்களுக்கு ஆங்கில வழியில் வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்த உடனே போயிட்டு மாத்திரை வாங்குறோமோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மூலிகை வைத்தியர் நீங்கள் இந்த இலையை வந்து பறித்து இப்படி சாப்பிடுங்கன்னு சொன்னால் அந்த செடிகளை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம்.
சரி. Okay sir. Okay sir.
இது வந்து ஒரு மூலிகை மருந்தகம், புரியுதுல்ல?
புரியுது sir.
அதில் வந்து இது வந்து கல்லூரிக்குன்னு ஒரு செடி.
Okay sir.
இதை பயன்படுத்துகிற முறை எனக்கு தெரியாது, ஆனால் கிட்னி கல்லுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க.
Okay sir. கிட்னி கல்.
ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்தை.
சித்தரத்தை.
ஆமாங்க, சித்திரத்தை கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஓ
இதில் சித்திரத்தை, பேரரத்தை அந்த மாதிரி ரகங்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நான் கண் கூட பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு சார்.
ஆமாங்க, இந்த சித்திரத்தை இந்த சித்திரத்தை பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜுரம், அதை காய்ச்சல் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு இதுக்குள்ளரும் அந்த இஞ்சி மாதிரி கிழங்கு இருக்கும்.
எல்லா ஐட்டமும் இங்கே இருக்கு. ம் ஆமாம். சரி சார்.
அதை தான் நம்ம பயன்படுத்துகிறோம்.
சரி.
அதை கஷாயம் போட்டு கொடுக்கும்போது ஆமாம், இது நல்ல ஸ்மெல் வரும்.
இதுவும் அந்த ஸ்மெல்லு தான் வருமா சார்?
ஸ்மெல் பண்ணி பாருங்கள், நல்ல அருமையான வாசனை கொடுக்கும். இதில் இந்த இலைகள்லையும் ஒரு சில வைத்திய முறைகள் இருக்குது.
ஆ சொல்லுங்க சார்.
என்னென்னா, இப்போ நம்ம பீரோக்கள் வந்து ரசக்கற்பூரம் வைக்கிறோம் வைக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம் வைக்கிறோம். அது கரப்பாம்பூச்சி அந்த இது எக்ஸட்ரா பல்லி கில்லி இந்த மாதிரி ஏதாவது அரிக்காம இருக்கு.
எதுக்காக வைக்கிறோம்? பூச்சிகள், அதாச்சும் பூச்சிகள் வந்து தங்காமல் இருக்கணுன்றதே ரசக்கற்பூரம் வைக்கிறோம் இல்லைங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்
இந்த ஒரு இலையை கிள்ளி பீரோவில் வைங்க, எந்த பூச்சியுமே வராது வராது.
வராது. அப்போ நீங்கள் சொல்றது பார்த்தா ஒரு அரிசியில கூட போட்டுடலாம் போது.
இது ஆமாம், எதில் வேணாலும் போடலாம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மூலிகை இலை.
ஆ பூச்சி வராமல் இருக்கும். ஆ
இது நீங்கள் எதில் வேணாலும் வைக்கலாம். அதில் வந்து அந்த பூச்சிகள் வராது.
நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ ஆ
சித்திரத்தைன்ட்டு இலை வராது, சாரி பூச்சிகள் வராது.
சரி சார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம செடிகள் நடவு பண்ணுறோம் பார்த்தீங்களா?
செடி நடுறோம்.
ஆமாம், செடி நடவு பண்ணுறோம். நான் கூட சொல்லியிருப்பேன் நிறைய இதுல முதல்ல வேப்ப முன்னாக்கு போட்டுவிட்டு தான் செடிகள் நடணும் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி பண்ணும்போது இது ரெண்டு இலையை கிள்ளி நீங்கள் பூமியில் போட்டுட்டு அதுக்கு மேலே செடிகள் நடவு பண்ணீங்கன்னா கீழே வேர் செல் அடிக்காது.
ஓ, வேர் செல்லு கரையான எதுவுமே வராது.
இந்த இலைக்கு அவ்வளோ பவர் இருக்குது.
ஓ சூப்பர். ஆ ஓகே சார், ரொம்ப ரொம்ப பயனுள்ள இதுதான் அது.
ஆமாம், நீங்கள் ஆமாம் இந்த வேர் அதாச்சும் அந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா ஜுரம் அந்த மாதிரி விஷயங்கள், காய்ச்சல், ஆமாம் கஷாயம் போட்டு குடிக்கலாம், பாடியும் ஃப்ரெஷ் ஆகும்.
ஆ கிழங்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இஞ்சி கிழங்கு மாதிரி தான் இருக்கும்.
இஞ்சி கிழங்கு மாதிரி தான் இருக்கும்.
ஆ சரி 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 சார்.
சித்திரத்தை கிழங்கு மற்ற வியாதிகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. எனக்கு தெரிஞ்சது இதுதான்.
சரி சார். இது ஒரு பெரிய முக்கியமான சொன்னால் பூச்சி வெரைட்டி.
அதனால் சித் இது ஆமாம் இது வந்து சித்
மனுஷனுக்கும் அக்ரிகல்ச்சர் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் கண்டிப்பாக நல்ல வாசனை தரக்கூடிய இலைகள் இது சித்திரத்தை.
ரொம்ப super sir. Okay sir, okay sir.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்சுலின். இல்லை இது பூனை மீசை பார்த்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா இன்சுலின்.